ஏ ஓம் பிஸ்கட் தான்.
பரவாயில்ல, நீங்களே தின்னுங்க.
ஓம் மட்டும் தானே, இந்த நான் விட்டு விடுறேன்.
வேணாம் வேணாம், நீங்களே தின்னுங்க.
ஏன் இப்படி பண்ற?
கை எடுங்க. நான் Kilakarai என்கிட்டலாம் வச்சுக்கிறாதீங்க.
நான் தான் உங்கள் ADENGAPPA. இன்னைக்கு எங்கே பார்த்தீங்கன்னா ramanadhapuram மாவட்டம் Kilakarai தாங்க இருக்கும். Kilakarai வந்து இன்றைக்கி ஒரு விழிப்புணர்வு வீடியோ பண்ணணும் அப்படின்றத வந்து என்னோட ஒரு டார்கெட்டு. இந்த விழிப்புணர்வு டார்கெட் விழிப்புணர்வு வீடியோ பண்ணுற அப்படி ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஏற்பட்ட சிறு சிறு குழந்தைகளை வந்து எத்தனையோ பேர் என்னென்னமோ பண்ணுறதை வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க, எத்தனையோ பேர் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பேட் டச் என்ன, குட் டச் என்ன, சிறு சிறு பிள்ளைங்க எத்தனை பிள்ளை வந்து விவகாரம் விவரமாக இருக்குது, எந்த பிள்ளை விவரமாக இருக்குது அப்படின்றத ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இன்றைக்கி வீடியோ பண்ண வந்திருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதுக்கு முன்னால் ஒரு குழந்தைய வந்து இந்த பொண்ணுக்கு தெரியாமல் வீடியோ எடுக்கிறோம். அந்த பொண்ணு ஒரு பக்கம் இருக்குது, உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன். பட் அந்த பொண்ணுக்கு தெரியாமல் நான் வீடியோ எடுக்க போகிறோம். பட் அந்த பொண்ணு எந்த அளவுக்கு தெ- விவரம் பேசுது, தெளிவாக பேச போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் அவங்க பேரண்ட்ஸ் இருக்காங்க, அதாவது அந்த பொண்ணோட அப்பா இருக்காங்க. வாங்க பேசலாம். ஆனால் உங்கள் பேர் என்ன?
நாங்கள் வந்த நோக்கம்
என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
பரிசு பாடும் பாடி தொலையும்.
அந்த மாதிரி உங்கள் பொண்ணை வச்சு ஒரு விழிப்புணர்வு வீடியோ போடுறோம். உங்களுக்கு விருப்பம் தானே?
ஆ, விருப்பம்.
பார்க்கலாம்ல?
ம்.
ரொம்ப நன்றி.
பாடுறா பாட்ட.
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா லாலே.
ஏய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு. அதே இடத்துல சுத்தாத.
பாப்பா, உன் பேர் என்ன பாப்பா?
எதுக்கு என் பேரை கேட்குறீங்க நீங்க?
இல்லை, சும்மா கேட்டேன். அதாங்கிற உன் பேர் என்ன?
என் பேர் எதுக்கு கேட்குறீங்க நீங்க?
ஏ ஓம் பிஸ்கட் தான்.
பரவாயில்ல, நீங்களே தின்னுங்க.
ஓம் மட்டும் தானே, இந்த நான் விட்டு விடுறேன்.
வேணாம் வேணாம், நீங்களே தின்னுங்க.
சும்மா சாப்பிடு.
வேணாம் வேணாம், நீங்களே தின்னுங்க. வேணாம், உங்க அப்பா யார் கொடுத்தாலும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, ஓம் மட்டும் தானே.
வேணாம், உங்க அப்பா யார் கொடுத்தாலும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் இப்படி பண்ற?
கை எடுங்க.
தொட்டு பேசக்கூடாதா?
பேசக்கூடாது. நீங்க யாரு?
பைபிள் இவ்வளவு விவரமா இருக்கு. சரி வா, உங்க அப்பா கூப்பிடாரு.
நான் வரமாட்டேன்.
ஏன்?
உங்க அப்பா யார் கூப்பிட்டாலும் போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்ப என்ன பக்கத்துல உட்காந்துருக்க?
முக்கம் மூட்டம்.
இந்தா சாப்பிடு.
வேணாம்.
சரி, மாமா தான் கொடுக்குறேன், சாப்பிடு.
வேணாம், உங்க அப்பா யார்கிட்டயும் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கீழே விழுந்தாலும் எங்க அப்பா எடுத்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஏன் முடி அழகா இருக்கு?
என் முடி எதுக்கு தொடுறீங்க?
ஏன் நானும் தொடக்கூடாதா?
தொடக்கூடாது.
ஏன்?
நீங்க அடுத்தவங்க. உங்க அப்பா யார் கூப்பிட்டாலும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, யார் தொட்டாலும் தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
சரி, நான் யாருன்னு உனக்கு தெரியல, நான் உனக்கு தெரிஞ்சவனா இருக்கேன். அப்போ தொட விடுவியா?
தொட விட மாட்டேன். நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
அப்போ உங்கள் அப்பா தொட்டா தொட விடுவியா?
ம்
உங்கள் அண்ணன் தொட்டா தொட விடுவியா?
ம்
அப்போ என்னை என்னையும் உங்கள் அண்ணனை நினச்சிக்க.
ம்ஹும்.
ஏன்
நான் நினைக்க மாட்டேன்.
இவ்வளோ கொடூரமாக பேசுகிற? நீ எந்த ஊரு?
Kilakarai
நீ எந்த ஊரு?
Kilakarai.
அதையே முறைச்சிட்டு சொல்கிற, சிரிச்சு சொல்ல தானே.
ஏன்னா யார்கிட்டையும் எங்க அப்பா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
அழகா இருக்கு.
தொடாதீங்க,
ஏன் நான் கொஞ்சம் கூடாதா?
கொஞ்சம் கூடாது. ஒண்ணு வேணாம்.
சரி, பக்கத்தில் உட்காந்துக்கிறேன்.
கழுத்துக்கு எரிஞ்சிருவேன், மண்டையை திறந்துருவேன்.
ஆத்தாடி, என்ன யார்ட்டையும் சொல்லக்கூடாது சரியா?
சொல்லுவேன்.
ஏன் தனியாக இங்கே உட்காந்துருக்க?
எங்க அப்பா தான் உட்கார சொன்னாரு.
பயப்படாமல் தைரியமாக நான் உட்காந்துருக்க.
ஏன் பயப்படக்கூடாதுன்னு எங்க அப்பா சொல்லியிருக்காங்க.
பே, இந்த பயந்துட்ட.
நான் எங்க பயந்தேன்?
முத்தவனு கூட.
போ, டார்ச்சர் பண்ணாதீங்க. எந்த சங்கிட்டு போறீங்களா? தொடாதீங்க.
எத்தனை படிக்கிற?
சொல்ல மாட்டேன்.
சரி, என்கிட்ட பேச மாட்டேங்கிறீல்ல, அப்படி நான் உன்னை என்ன பண்ணேன்?
நீங்க தொட்டு தொட்டு பேசுறீங்க,
நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? ஒரு முத்தம் கேட்டேன்.
அது தப்பில்லையா?
உன்னை கூட்டி போய் நான் என்ன செய்ய போகிறேன்?
கடை தெரியுங்க.
என்னை பார்த்தா புள்ள கடத்துற மாதிரியா இருக்குது.
ஆமா,
நான் போலீஸ், உன்னை கடத்த நான் என்ன செய்ய போகிறேன்?
போலீஸ்னா பயமா?
நான் போலீஸ் படிச்சிருக்கேன். போலீஸ் நல்லா தானே?
ஆமா, தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்கிட்ட எந்திரிச்சு போங்க.
இவ்வளோ தூரம் பேசுறியே, நல்லா படிப்பியா?
நான் நல்லா படிப்பேன்.
படித்து என்ன ஆக போகிற?
நான் டாக்டர் ஆக போறேன்.
சரி, நீ டாக்டர் ஆகிட்ட.
ம்.
சரி, டாக்டர் ஆனதுக்கப்புறம் உன்னை ஒரு நாலு பேர் என்ன செய்யற, கடத்தி போயிட்டாங்க. கடத்தி போய் உன்னை கெட்ட பழக்கம் செய்கிறாங்க. நீ என்ன செய்வ?
நாலு பேரையும் கண்டு துண்டுமா வெட்டி போட்டுருவேன்.
இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தா?
எங்க அப்பா.
ஆளை பார்க்க டாவ மாதிரி இருக்க.
நான் டாவா? நான் கீழே கறக்கறி என்கிட்ட வச்சுக்கிறாதீங்க.
ஆளை பார்த்தா கீரை வைக்கிற பிள்ளை மாதிரி இருக்கு. நீ என்ன கீரை கறியா?
என்னை பார்த்தா கீரை விற்கிற மாதிரியா தெரியுது?
சரி வா, உங்க அப்பாட்ட போ.
கை விடுங்க, நான் வரல. அப்பா யாருன்னு தெரியல, இவங்க தொட்டு தொட்டு பேசுறாங்க.
பயப்படாத, உனக்கு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி உங்க அப்பாட்ட கேட்டோம், உங்க அப்பாட்ட கேட்டு எடுத்தோம்.
ஏன் சொல்லவே இல்லைன்ட்டு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.